இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன அதிர்ச்சிகரமான செய்தி என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கான மேலதிக இருபது பில்லியன் யூஎஸ் டாலர்களுக்கான ராணுவ உதவிகளை வழங்குவதற்கு அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கிறீங்க, இந்த அமெரிக்கா அல்லது பிரித்தானியா அல்லது மேற்கு நாடுகள், அவங்க இவங்க இந்த அரபு நாடுகள் இவங்க எல்லாம் வந்து காசாவை காப்பாத்திருவாங்க, அந்த மக்களை காப்பாத்திருவாங்கிற நம்பிக்கையெல்லாம் ஒருபோதும் நம்ம வைக்க முடியாது. அல்லாஹ் நாடி எது நடக்குதோ அதை மட்டும்தான் நாம ஏத்துக்கிறோம். ஏன்னு கேட்டா நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கைகால்களை இழந்து நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறி முழு நாடும் அழிக்கப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய குண்டுதான் அங்கே போடப்படுகிறது. அப்படி இருக்கும்போது மேலும் இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ராணுவ உதவிகளை காசாவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுக்கிறாங்கன்னு சொன்னா இவர்களிடத்தில் என்ன மனித நேயம் இருக்கிறது? அதாவது என்ன பார்த்துக்கணும்னா, உலகம் முழுவதும் முஸ்லிம்கள்னா பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள்னா தீவிரவாதிகள், பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்றெல்லாம் ஒரு தீவிரவாத பிம்பத்தை உலகம் முழுவதும் அமெரிக்காவும் அதனுடைய நேச நாடுகளும் கட்டமைத்து வைத்திருந்தன. ஆனா வரலாறு நெடுகிலும் நீங்க எடுத்து பாருங்க, முதலாவது உலக மகா யுத்தம் அதை ஆரம்பித்தது அரபு நாடுகளா இஸ்லாமியர்களா என்றால் கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் அரபு நாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இரண்டாம் உலக மகா யுத்தம் அரபு நாடுகளும் இஸ்லாமியர்களும் சம்பந்தப்பட்டதா என்று கேட்டால் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதும் அல்ல, அவர்களால் சம்பந்தப்பட்டதும் அல்ல. வியட்நாமுடைய யுத்தத்தை எடுத்துக்கிறீங்க, அங்கே சென்று குண்டு மழை பொழிந்து அங்கிருந்த மக்களை அழித்தது யார் என்றால் இதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாகவும் இருக்கும். அதே போன்று ஈராக்கிலே சென்று ஈராக்கிலே இருக்கக்கூடிய மக்களை கொத்து கொத்தாக கொன்று அழித்து ஈராக்கை நாசப்படுத்தியது யார் என்றால் இதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாகவும் இருக்கும். ஆப்கானிஸ்தானை எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக கொத்து குண்டுகளை போட்டு அழித்து நாசமாக்கியது யார் என்றால் இதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாகவும் இருக்கும். இப்படி உலகம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா மக்களை கொன்று குவித்து தீவிரவாதத்தை உச்சகட்டமாக செய்த இவர்கள் தான் ஹமாஸ பயங்கரவாதிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அல் குதுஸ் மூவ்மெண்ட்டை பயங்கரவாதிகள் என்கிறாங்க. அங்கு தங்களுடைய நிலத்துக்காக போராடக்கூடியவர்களை பயங்கரவாதிகள் என்கிறார்கள். நாற்பதாயிரம் பேரை கொன்று குவித்திருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு மேலும் இருபது பில்லியன் யூஎஸ் டாலர்கள், ருப்பீஸ்ல கணக்கிலே சேராதுங்க, ஒரு பில்லியன் நூறு கோடி அமெரிக்க டாலர்கள், ஒரு கோடி அமெரிக்க டாலர் ருபீஸ்ல எவ்வளவு வரும் கணக்கு போட்டு பாருங்க. முன்னூற்றி பதிமூணு ரூபாய்க்கு மேல வருது ஸ்ரீலங்கா காசு இப்ப. அப்ப எவ்வளவு கோடி கணக்கான ரூபாய்கள்ல கணக்கிலே வராத அளவுக்கு உண்டான ராணுவ உதவிகளை பண்ண போறான். ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஹமாஸை தீவிரவாதிகள், பாலஸ்தீன மக்கள் பயங்கரவாதிகள் என்கிறார்கள். எனவே இஸ்லாமியர்கள் மீதும் முஸ்லீம்கள் மீதும் இந்த பயங்கரவாத குற்றச்சாட்டை சொல்லுவது உண்மையான நிஜ பயங்கரவாதிகள் தானே தவிர இந்த அப்பாவிகள் பயங்கரவாதிகள் அல்ல என்பதையும் வரலாறு நெடுகிலும் அப்பாவிகளை கொன்று குவித்திருக்கக்கூடியவர்களும் இதே இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற மேற்கு வல்லாதிக்க நாடுகளும் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கான இருபது பில்லியன் டாலர் ஆயுத பரிமாற்றத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதிலே இருக்கக்கூடிய விமானங்கள், அதிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய பட்டியல்கள் வெளியாகி இருக்கிறது. எஃப் பிப்டீன் ஏஐ வகையான விமானங்கள், அதே போல எஃப் பிப்டீன் ஐ பிளஸ் வகையான விமானங்கள், மொத்தமாக பதினெட்டு பில்லியன் யூஎஸ் டாலர்களுக்கான இந்த விமானங்கள் கொடுக்கப்பட இருக்கிறது. ஏன்னா இது வேகமாக சென்று குண்டுகளை மழையாக பொழியக்கூடியது, தேவையான இடங்களுக்கு துல்லியமாக தாக்கக்கூடியது. இந்த வகையான உதவிகளை அவர்கள் செய்கிறார்கள். அதே போன்று நூற்றி ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள நடுத்தர தூர வான் விமான ஏவுகணைகளை கொடுக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று எழுநூற்று எழுபத்தி நான்கு புள்ளி ஒன்று மில்லியன் மதிப்புள்ள கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் தோட்டாக்களை வழங்க உள்ளதாக சொல்லி இருக்கிறார்கள். ஐநூத்தி எண்பத்தி மூன்று மில்லியன் மதிப்புள்ள தந்திரோபாய வாகனங்களுடைய மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு விதமான ஆயுதங்களை கொடுப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான ஆயுதங்களையும் இருபது பில்லியன் யூஎஸ் டாலர் பெறுமதியான உதவிகளை இவ்வளவு அநியாயம் நடக்கும் போது இப்ப ஒரு ஒன் வீக்குள்ளாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை ஒரே நேரத்தில் கொன்று குவிச்சிருக்கும் போது நாங்க தர்றோம் என்று சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா இவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த யுத்தத்தை முடிப்பதற்கு தயாரில்லை, இவ்வளவு அழிவுகள் வந்தாலும் அதை நிறுத்த தயாரில்லை என்று அவர்கள் சொல்வது மட்டுமல்லாமல் இவர்கள் தங்களுக்கு சாதகமாக அரபு நாட்டு அடிமைகளையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைய தினம் மிக முக்கியமாக ஈரான் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவித்தல்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எக்காரணம் கொண்டும் காசாவினுடைய சமாதான பேச்சுவார்த்தைகளில் எங்களுடைய நாடு தலையிடவில்லை, தலையிட போவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். அதாவது இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள்ல ஈரான் தரப்பும் வரப்போகிறது என்கிற ஒரு செய்தி வந்தது. அதற்கு நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஈரான் சமாதான பேச்சுக்களில் கலந்து கொண்டால் இஸ்ரேல் மீதான பதிலடி தாக்குதல்களை ஈரானால் செய்ய முடியாமல் போய்விடும். ஏன்னா சமாதானத்தை இங்க பேசிக்கிட்டு அங்க போய் தாக்குதல் நடத்தினா என்று சொல்லி குற்றம் சுமத்திடுவாங்கிறதுக்காகவே நாங்கள் அதுல பங்கெடுக்க மாட்டோம் என்று ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் நமக்கு தெரியும், நேற்றைய தினம் பல வகையான தாக்குதல்களையும் டெல் அவிவை நோக்கியே அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருந்தார்கள். அந்த தாக்குதல்கள் தொடர்பான மிக முக்கியமான ஒரு விவகாரத்தை இன்றைக்கு வார் கண்காணிப்பு அமைப்புகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெல் அவிவ் நோக்கி நேற்று நடத்தப்பட்ட நீண்ட தூர தாக்குதல்கள், அந்த தாக்குதல்கள் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருந்துதான் இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கி கஸ்ஸாம் பிரிகேடினால் ஏவப்பட்டிருந்தது. ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இவங்க தாக்குதல் நடத்திய இடத்துல இருந்து, எந்த இடத்துல இருந்து ஏவுகணை ஏவப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இஸ்ரேலிய படைகள் கூட்டம் கூட்டமாக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலிய படைகளுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருந்துதான் இஸ்ரேலுக்கு எதிராக டெல் அவிவை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் மே மாதத்திற்கு பிறகு முதல் தடவையாக கஸ்ஸாம் பிரிகேட் டெல் அவிவை நோக்கி மீண்டும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. பத்து மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை முன்னெடுக்கிறார்கள். எனவே இன்னும் மிக தெளிவான பலத்தோடு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இன்றைக்கும் பலவிதமான தாக்குதல்கள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக அல் குதுஸ் பிரிகேடும் கஸ்ஸாம் பிரிகேடும் முஜாஹிதீன் படைப்பிரிவும் இணைந்து இன்றைக்கு ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கூட்டங்களுக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை சரமாரியாக நடத்தி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது கத்யுக்ஷா வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் இவர்களும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. பொதுவாக கத்யுக்ஷா ராக்கெட் தாக்குதல்களை நடத்துகிறவங்க ஹிஸ்புல்லாக்கள் தான் நடத்துவாங்க. ஆனால் இவர்களும் கத்யுக்ஷா வகையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு கலீபர் வகையான குண்டு தாக்குதல்களையும் இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் துல்லியமாக பதுங்கி இருந்து ஆக்களை உள்ள இழுத்து நடத்தக்கூடிய தாக்குதல்கள் இன்றைக்கு நடந்திருக்கிறது. கஸ்ஸாம் பிரிகேடும் முஜாஹிதீன்கள் படைப்பிரிவும் சேர்ந்து தாலல் சுல்தான் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய எதிரிப்படைகள் உள்ளே வரவழைக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று சுரங்க பாதைகளுக்குள்ளாக அவர்கள் ஈர்க்கப்பட்டு மூன்று சுரங்க பாதைகளுடைய வாசல்களும் வெடிக்க செய்யப்பட்டு மூன்று படைப்பிரிவு இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, நாங்க மூணு சுரங்கத்தை வந்து கண்டுபிடிச்சோண்டுவாங்க. அந்த கண்டுபிடிக்கிறதெல்லாம் கிடையாது. சுரங்கத்துக்குள்ள ஆக்களை உள்ள இழுத்து ஆக்கள் உள்ள வந்ததுக்கு பிறகு வெடிக்க செய்வாங்க. இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மூன்று படைப்பிரிவுகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையணிகளும் முஜாஹிதீன்களும் இணைந்து கஸ்ஸாம் பிரிகேடோடு சேர்த்து இன்றைக்கு மூன்று பிரிகேடும் சேர்ந்துதான் பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. தாலல் சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய நான்கு மெர்காவா டேங்குகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வீடியோக்களையும் கூட இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் வெப்பன் சப்ளை டிவிஷன்ல இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய தலைமையகத்தின் ஒன்றின் மீது அபாபீல் வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி இருப்பதாக கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக மீண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்த யூதர்கள், அதிலும் குறிப்பாக ஜியோனிச யூதர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவர்களுடைய தல்முதிக் என்கிற ஒரு வகையான வணக்க வழிபாட்டை இஸ்லாமியர்களுடைய பகுதிகளில் வந்து வீம்பாக செய்திருக்கிறார்கள். அதற்கு அவர்களுடைய அமைச்சர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அரபு நாடுகள் நேற்று கண்டித்திருந்தாலும் அந்த கண்டிப்பையெல்லாம் அவன் கணக்கிலே எடுக்க மாட்டான். இவங்களை மனுஷனா கூட அவன் மதிக்க மாட்டான். அதனால நீ என்னென்றாலும் பண்ணிக்கடா, நான் அப்படித்தான் பண்ணுவேன் சொல்லி மீண்டும் மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது நாளாகவும் இஸ்லாமியர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிக்குள்ளே அவர்கள் தங்களுடைய அநியாயத்தை இன்றைக்கும் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய வான்வழி தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலுடைய நிறையா என்கிற இராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு கத்யுக்ஷா வகையான பல ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு சற்று முன்னால் நிறைய சகோதரர்கள் ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள், இது ஒத்திகை பார்த்திருக்கிறாங்க என்னெல்லாம் சொல்லிருக்கிறாங்க. அப்படி எந்த தாக்குதல்களும் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் ஏழாயிரம் அளவுக்கு ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதலை நடத்தல. அது மொத்தமாக நடத்தினது வந்துடும். ஒரே நாள் அப்படி நடத்தினாங்களா நடத்தல. அது முத முதல்ல அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்தினாங்க. அந்த மாதிரியான தாக்குதல்கள் எங்கேயுமே நடக்கல. இது அந்த யூடியூப்ல செய்தியை சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆட்களை தான் புறக்கணிங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொருத்தர் வேற சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் அனுப்புவாங்க, அவர் முழுக்க முழுக்க யூதர்களுக்காக வேண்டிய இந்த ஜியோனிஸ்டுகளுக்காக வேண்டிய வீடியோ போடக்கூடியவர். பச்சை பொய்யாக என்ன பண்ணா, நாலு நாளைக்கு முன்னாடி வந்து யஹியா சின்வாரு அழுகி போயிட்டார், அவருடைய உடம்பே அழுகி போயிடுச்சு, ஆளை எடுக்கிறதுக்கு வழி இல்லைன்னா. ஆனா அதுக்கு பிறகுதான் ஹமாஸ் வந்து யஹியா சின்வாரை தலைவராகவே அறிவிச்சாங்க. இது மாதிரி மரகலண்டு போய் பேசக்கூடிய ஒரு ஆளு அவன். அதனால அந்த மாதிரி ஆட்களுடைய அந்த மாதிரி வீடியோக்களை புறக்கணிச்சிருங்க, பொய்யான செய்திகள் அது. ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்துறாங்க என்றா எப்படி தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லணுமே தவிர மேலதிகமாக பொய்யாக சொல்லிடக்கூடாது. இன்றைக்கு கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. அவங்க சொல்ற மாதிரி ஏழாயிரம் ஐயாயிரம் நாலாயிரம் இந்த மாதிரியான தாக்குதல்களையும் இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தவில்லை என்பதையும் நாம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தை நோக்கி பலவிதமான தாக்குதல்களையும் இன்றைக்கு சிரியாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான குழுக்கள் நடத்தி இருக்கின்றன என்கிற செய்திகளோடு சிரியாவில் இருக்கக்கூடிய தெய்ரல் ஜோ என்கிற மாகாணத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய படைத்தளத்தின் மீது ஆளில்லா விமான தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆறு ராக்கெட்டுகளை வீசியதாகவும் அதோடு சேர்த்து ராய்டர் செய்தி நிறுவனம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த வாரம் நமக்கெல்லாம் தெரியும், சிரியாவில் இருக்கக்கூடிய இதே மாதிரியான ராணுவ தளம் ஒன்று அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தில் ஆளில்லா விமான தாக்குதல்களை ஏற்கனவே அங்கிருக்கக்கூடியவர்கள் நடத்தியிருந்தார்கள். அதே மாதிரி ஈராக்கில் இருக்கக்கூடிய ஐனல் அசாத் என்கிற ராணுவ தளம், அமெரிக்காவினுடைய ராணுவ தளம், அதன் மீதும் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு கேட்டா இதே மாதிரியான தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். ஒரு புறம் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிற அதே நேரத்தில் சிரியாவிலையும் ஈராக்கிலையும் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நிலைகள் மீதும் அவ்வப்போது இது மாதிரியான பயங்கர தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஹூதிகள் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள், ஹூதிகள் இன்றைக்கு இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அனுப்பியிருந்த ஆளில்லா ட்ரோன் போட்டுகள் இரண்டை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்காவை தளமாக கொண்ட அமெரிக்க யூகே கடல் கண்காணிப்பு தளம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டு ட்ரோன்கள், ஆள் இல்லாத போட் அது, அந்த ரெண்டு ட்ரோன்களை அழிச்சிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமாக அவர்களும் விளக்கமாக எதுவும் சொல்லல. இதுவரைக்கும் ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளர் யஹியா சாரி எந்த விதமான செய்திகளையும் இதுவரைக்கும் சொல்லவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவத்தினுடைய தளபதிகள், இராணுவத்தினுடைய தலைவர்கள் என்று பல பேரோடு இன்றைக்கு ஒரு முக்கியமான கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. ஈரானுடைய அதி உச்ச தலைவர் என்று மதிக்கப்படக்கூடியவர் இவர், ஷியாக்களுடைய மிக முக்கியமான தலைவர். அவர் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய கூட்டத்தில் எங்களுடைய தாக்குதலை எந்த நாடும் தடுக்க முடியாது, கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடத்தப்படும் என்பதை அவர் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தாக்குதல் நடத்தாமல் இருப்பது எங்களுக்கு பின்னடைவாக கருதப்படும் என்பதையும் எச்சரித்திருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. ஆனால் உளவியல் ரீதியாக ஏற்கனவே இஸ்ரேல் பயந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த பயம் தற்போதைக்கு கண்டினியூ ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய பதிலடி தாக்குதல் நிச்சயம் நடக்கும் என்பது இன்றைக்கு அவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆயத்துல்லா அலி ஹாமனி இதற்கு முன்பதாகவும் இதே போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி இருந்தாரு. அதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கும் சொல்லி இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது அந்த தாக்குதல்களை ஈரான் நடத்தப் போகிறது என்பதை. எனவே ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கையாக இது பார்க்கப்படுகிறது.